அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. பல் துலக்குவதற்கு சூரணம். இந்த பல் துலக்கும் சூரணத்தினால் பல் துலக்கி வர பல்லில் இரத்த கசிவு, வாய் துர்நாற்றம், பூச்சிப்பல், ஆடுகிற பல் எல்லாம் இருக்கும். என்ன மருந்து என்று தற்சமயம் கவனிப்போம். சீந்தில் கொடி என்னும் மூலிகை மரங்களில் படர்ந்து இருக்கும். அதாவது புளிய மரத்தில் மட்டும் எடுக்கக்கூடாது. புளிய மரத்தில் படராமல் பாக்கி மரங்களில் படர்ந்து இருக்கும் சீந்தல் கொடியை பெரிய தண்டுகளாக எடுத்து வந்து அதன் மேல் பேப்பர் போல் இருக்கும் தோலை நீக்கிவிட்டு துண்டு துண்டாக வெட்டி நிழல் காய்ச்சலாக போட்டு ஒரு வாரம் போட்டு திரும்ப வெயிலில், கடுமையான வெயிலில் ஒரு வாரம் போட்டு இடித்து சூரணமாக வைத்து கொள்ளுங்கள். சூரணம் 100 கிராம் என்றால் 25 கிராம் படிக்காரம். இந்த படிக்காரம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மெந்தால் நாட்டு மருந்து கடைகளில் மெந்தால் என்று கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். அந்த மெந்தால் புதினா உப்பு என்பார்கள். இது ஒரு 2 கிராம். சூரணமாக்கிய சீந்தில் கொடி வேரை, சீந்தில் கொடியை 25 கிராம் படிக்காரத்துடன் நன்றாக இடித்து திரும்பவும் சலித்து இந்த 2 கிராம் இந்த மெந்தால் என்று சொல்லக்கூடிய புதினா உப்பையும் போட்டு நன்றாக அரைத்து பாட்டிலில் மூடிக்கொள்ளுங்கள். இதுவே மருந்து. இந்த மருந்தை தினம், அதாவது வெளி உபயோகத்துக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து விரலால் வைத்து பல்லில் தேய்த்து வர பல் ஆடுதல், பூச்சிப்பல், பல்லில் இரத்தம் கசிதல், பல்லில் சலம் வருதல், பல் வலிகள் இவை யாவும் தீரும். ஆனால் இம்மருந்தை வாய் கொப்பளிக்க லேசான சுடுதண்ணீரில் சாப்பாட்டு உப்பு போட்டு கலந்து வாய் கொப்பளித்து வாயை சுத்தமாக்கவும். தினம்தோறும் இந்த பல்பொடியை உபயோகித்து வந்தால் பல்லில் எந்தவித வியாதிகளும் வராது. செலவில்லாத மருத்துவம். சரியா? நீங்களும் செய்து பல்பொடியாக உபயோகித்து பல் தேய்த்து வாருங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இந்த பல்பொடியை பற்றிய சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது இருப்பின் 96 77 57 56 52 இந்த ஃபோன் நம்பருக்கு காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.